வச்சுட்டு கொஞ்சம் நேரம் 1 2 3 4 அதிகபட்சமாக ஒரு 25 என்ன போதும் போதும். மூளை மிகப்பெரிய சயின்டிஸ்ட், மிகப்பெரிய சக்தி, ஆனால் சொன்னால் தான் செய்யும். So you want to order, ஏதோ உங்ககிட்ட இருக்குது, அட்மையர் ஆகுது. ஸோ அதெல்லாம் நீங்கள் சொல்ல சொல்ல கேட்கும்போது நமக்கே ஒரு ஹாப்பியாக இருக்கும். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சக்திங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படும். ஒரு கார் போனால் பெட்ரோல்ன்ற ஒரு சக்தி போடணும். ஒரு மனிதன் என்றால் கரெக்டான நேரத்தில் சாப்பிட்டா சக்தி கிடைக்கும். நல்லா மெடிடேஷன் பண்ணால் சூப்பராக கிடைக்கும். இந்த காலத்தில் மெடிடேஷன் பண்ணுறதுக்கு யாருக்காவது நேரம் இருக்கா? ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் அழகான ஒரு முத்திரை நம்ம வந்து பயன்படுத்தினா சூப்பரான இருக்கும். அது என்ன முத்திரைன்னு சொல்கிறேன். இந்த முத்திரை ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி சிம்பிள், அப்படியே வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த கையை அப்படி சேர்த்து அப்படி இழுத்து, அவ்வளோதான், சிம்பிள். இப்படி பார்க்கலாம். பெருசாக போட வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டு கையை சேர்க்குறீங்க, அப்படியே உள்ளே எடுக்கிறீங்க, இந்த கட்டை விரலை சேர்க்குறீங்க, இந்த சின்ன சுண்டி விரலை சேர்க்குறீங்க. எவ்வளோ சிம்பிள் பாருங்கள். இது ஒரு ஜெட்டு மாதிரினே வச்சுக்கலாமே வச்சுங்களேன். எங்கெங்கெல்லாம் நாம் இதை இப்போ டச் பண்ணுறோம், இப்போ இதை வச்சுக்கிறோம். கரெக்டாக மூச்சை கவனிங்க. நெத்தியில் வந்து மனசை வச்சுக்கோங்க. மூச்சை அவ்வளோதான். மூச்சை இழுக்கிறீங்க, மூச்சை விடுறீங்க, அது 1 கவுண்ட். இது மாதிரி ஒரு 25 கவுண்ட் பண்ணிங்கன்னா நாடி நரம்புகள் எல்லாம் எப்படி சாஃப்ட் ஆகிடும், அமைதியாகிடும், சாந்த ஸ்வரூபமாகும். நீங்கள் அப்போ அமைதியாக இருப்பீங்க. உங்களுடைய பீனல் அண்ட் பெட்ரோனியல் கிளாண்ட் என்ன ஆகும்னா அது தயாராகிவிடும். எதுக்கு? சக்தியை பிரபஞ்சத்திலிருந்து எடுக்கிறதுக்கு, காற்றுலேருந்து எடுக்கிறதுக்கு, சூரியன்லேருந்து எடுக்கிறதுக்கு, நிலாலேருந்து எடுக்கிறதுக்கு, பஞ்சபூதங்கள்லேருந்து எடுக்கிறதுக்கு, நவகிரகங்கள்லேருந்து எடுக்கிறதுக்கு இந்த முத்திரை மிகவும் அற்புதம். இப்போ என்ன பண்ணுறோம், அழகாக பீனல் கிளாண்டில் வைக்கிறோம். அவ்வளோதான், சிம்பிள். வச்சுட்டு வேறு ஒன்றுமே யோசிக்கணும். அந்த சராசரங்கள் அனைத்தில் இருக்கும் அற்புதமான காந்த சக்தியை இந்த முத்திரை மூலமாக என் உடம்பு இழுக்கிறதுன்னு மனசில் நினச்சா போதும். நீங்கள் உங்களை இஷ்டத்துக்கு எடுத்துக்கலாம். ஒன்றும் இல்லை, காற்றில் இருக்கு இல்லையா, இந்த அண்டத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான காந்த சக்தியை, மின் ஆற்றல் இருக்கு இல்லையா, மின்காந்த சக்தின்னு எடுத்துக்கலாம். என்ன வேணாலும் சொல்லுங்கள், சக்தின்னு கூட வச்சுக்கோங்க. சக்தியை காற்றிலிருந்து இந்த முத்திரை என்ன பண்ணுது, இது ரிசீவ் பண்ணுது, இது என் உள்ள நெத்திக்குள்ளே விழுது. அவ்வளோதான். மனசில் நீங்கள் அதை சொன்னால் மட்டும்தான் மூளை அதை அப்டேட் பண்ண ஆரம்பிக்கும். மூளை என்ன தெரியுங்களா, அதை சொன்னல, தி ஒஸ்ட் பர்சன்னு சொன்னேன். நீங்கள் சொன்னால் தான் செய்யும். மூளை மிகப்பெரிய சயின்டிஸ்ட், மிகப்பெரிய சக்தி, ஆனால் சொன்னால் தான் செய்யும். So you want to order. மூளைக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் கமாண்ட் கொடுத்துருங்க. பிரபஞ்சத்துலேருந்து எனக்கு சக்தியை உள்ளே இழுத்துக்க போகிறேன்ப்பா, அவ்வளோதான். இது யார் இழுத்து கொடுக்க போகிறேன், நீ இழுத்து கொடுத்துருன்னு இதுக்கு ஆர்டர் பண்ணிங்கன்னா இழுக்க ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். இங்கே வைக்கிறீங்க நெத்தியில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் 1 2 3 4 அதிகபட்சமாக ஒரு 25 என்ன போதும் போதும். அப்படியே நீங்களே ஃபீல் பண்ணால் ஒரு எனர்ஜி அப்படியே உள்ளே போகிறது. இது ஒன்று. அடுத்தது இங்கே தலை சிம்பிள். நேராக நின்றுட்டு இல்லைன்னா உட்காந்துட்டு நீங்கள் அதே தான் இது கொஞ்சம் நேரம் ஒரு அதிகபட்சமாக 25 கவுண்ட் இல்லைன்னா 50 கவுண்ட். இந்த தலையில் வைக்கும் போது, இந்த D20 ஏரியாவில் வைக்கும் போது மட்டும் ஒரு 50 வச்சுக்கலாம். அழகாக நீங்கள் வந்துட்டு எதுவுமே இல்லை, மனசு அதே மாதிரி ப்ரீத்திங்கை கவுண்ட் பண்ணலாம், இல்லை நெத்தியில் வைக்கலாம், இல்லைன்னா கண்ட்ரோல் அப்படின்னா ஃப்ரீயாக விட்டுடுங்க, அவ்வளோதான். இந்த ரெண்டு பகுதியும் ரொம்ப முக்கியம். அடுத்தது என்ன பண்ணும், இந்த மனஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது நெஞ்சுக்குழி. அதே தான் வைக்கிறீங்க, இந்த நெஞ்சுக்குழியில் அப்படி வச்சுருங்க. இந்த 3 போதும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நல்லது கெட்டதை ரிசீவ் பண்ணுறது, பவரை ரிசீவ் பண்ணுறது, அதை நிலைத்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய சிபி. அப்போ இது எவ்வளோ ஈஸி. இதையும் காலையில் பண்ணிக்கணும்னா நினைத்ததை நினைத்தபடி செய்து கொடுத்துரும். நினைவாற்றல் நன்றாக இருக்கும், பவர் நல்லா இருக்கும். நம்ம என்னெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக போகணும்னு நினைக்கிறோமோ நம்மளை சுற்றி ஆள் இருந்துகிட்டே இருப்பாங்க, ஹெல்ப்புக்கு ஆள் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஏன்னா மகாசக்தி நீங்கள். அப்போது நீங்கள் மகாசக்தியாக இருக்கும் பொழுது அங்கே தோல்விக்கான வேலையே கிடையாது. இது எனக்கு வேணும், இது இந்த வேலைக்கு போகிறேன், இதை செய்ய போகிறேன், நினச்சதை நினச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கக்கூடிய ஆற்றல் பிரெயினுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். இந்த கடந்து உள்ளிருக்கும் சக்தி, அந்த கடவுள் சக்தி கடந்து கொண்டிருக்கும் பொழுது நம்ம அது கூடவே நடந்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் நடக்கும். அதான் சக்தி. நிழல் மாதிரி நமக்குள்ள ஒரு சக்தி இருந்துக்கிட்டே இருக்கும். அது நமக்கு மிகப்பெரிய பவம் பவானியாக இருக்கும், சக்தி ஓட்டமாக இருக்கும். நம் கண்கள் மிளிர ஆரம்பிக்கும். அது ஒரு சக்தி நமக்கு தெரியும். சொல்லுவாங்க, முன்னாடியே ஒன்று ஏதோ வித்தியாசமாக பார்க்குறேன், ஏதோ உங்ககிட்ட இருக்குது, அட்மையர் ஆகுது. ஸோ அதெல்லாம் நீங்கள் சொல்ல சொல்ல கேட்கும்போது நமக்கே ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஸோ சக்தியை பிரபஞ்சத்திலிருந்து நம் மூளையை பலப்படுத்தி கொள்ள வேண்டிய விஷயம், வளப்படுத்திக்கூடிய விஷயம். வலப்புறமாக இடம்புறமாக நமக்கு பார்த்திங்கன்னா இந்த எனர்ஜி கரெக்டாக வந்து கரெக்டாக இங்கே உட்காந்து பிட்டு உள்ளே போய் அந்த சிபின்ற அந்த மூளைக்குள்ளே உட்காரும் பொழுது அங்கே மகாசக்தி, அதுவே சக்தி. நம்ம இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் பண்ணும்போது மகாசக்தியமாகும். ஏற்கனவே 2 ஃபேஸ் கரண்ட்டு, இப்போ 3 ஃபேஸ் கரண்ட்டாக இருக்கும்போது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஸோ இதை காலையில் நம்ம குளிச்சுட்டு அழகாக செய்யலாம். இதை டெய்லி செஞ்சாலும் ஓகே தான், இல்லை வாரம் ஒரு முறை செஞ்சாலும் ஓகே தான். அது உங்களோட சாய்ஸ் தான். நம்ம பேட்ரி நம்ம எந்த அளவுக்கு கெப்பாசிட்டி தேவையோ அந்த தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதை செய்தால் நாம் நினைத்த காரியத்தையும் நினைத்த டார்கெட்டையும் ரீச் பண்ணி போயிட்டே இருக்கலாம். ஆக வெற்றி வெற்றி என்ற வார்த்தைக்கு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய சிம்பிள். திருப்பி சொல்கிறேன், அழகாக அப்படி கை வச்சுக்கிறீங்க, இந்த கையை இப்படி தூக்கிக்கோங்க, இந்த கை வச்சுக்கோங்களா. சிம்பிள், வேறு அற்புதமாக ரொம்ப சிம்பிளாக என்ன பண்ணுறோம், தசை இங்கே 5 இங்கே 5 தசத்துக்குள்ளே வந்தவங்க கேட்டால் எல்லாமே நிசமாகும் சக்தி உங்களுக்கு கிடைக்கும். நல்ல விஷயத்தை மொத்தம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.